இருக்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே என்னால் இந்த பலவீனத்தை தாங்க முடியல. அப்படி சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றார், என் கிருபை உனக்கு போதும். My grace is sufficient. பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று இயேசு சொன்னார். பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் என்னுடைய பலவீனத்தை குறித்து நான் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். அப்படியானால் அவர் சொன்ன அந்த பலவீனம் எது அப்படிங்கிறத குறித்து நாம் கடந்த நாட்களிலே பார்த்தோம். அந்த பலவீனம் தான் சுய சித்தம் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் அந்த பலவீனமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கூட தம்முடைய பலவீனத்தினாலே அவர் சிலுவையிலே அறையப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அப்படியானால் அவருடைய பலவீனம் எது என்று சொன்னால் சுய சித்தம் செய்ய முடியாதது கூட இயேசு கிறிஸ்துவின் பலவீனமாய் இருக்கிறது. Praise the Lord.